இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சங்ககிரியில் தான் இருக்கோம். காலையிலே எந்திரிச்சு பேட்ரி தண்ணி லெவல் பார்த்துட்டு, இன்ஜின் ஆயில் செக் பண்ணிவிட்டு, ரேடியேட்டர் தண்ணி செக் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பேட்ரி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றணும், அதனால் ஓப்பன்லேயே இருக்கட்டும். டயரும் ஒரு எட்டு செக் பண்ணிக்கலாம். நைட்டு பார்த்தீங்கன்னா புறப்பட்டுருப்போம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, வண்டி வேலை, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்பணும். புகை பறக்குது.
சரி போச்சுருவாங்கண்ணா.
போடா வாடா.
இந்தா பொட்டி. கை பிடிச்சுனே போங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா தீர்த்தனம் இப்போ வந்து சூடமல்லி ஒரு எலுமிச்சம்பழம்
பிரியாணி
ஆ ஓகே.
தேங்காய்.
தொப்பூர் வந்தாச்சுங்க. தொப்பூரில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடில் நிப்பாட்டிட்டு அப்படியே ஸ்டவ் வந்து சர்வீஸ் பண்ணணும். அது ஒழுங்காக எரியாதுன்னு நினைக்கிறேன். சர்வீஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம சமையலுக்கு தேவையான மளிகை செலவுலாம் வாங்கிட்டு அப்படியே புறப்படுவோம்னு சொல்லிட்டு. ஏகப்பட்ட டிராஃபிக் உண்மையாகவே. இந்த மேட்டூர் ரோடு திரும்புகிற இடத்துக்கு பக்கத்தில் இந்த பேரிகேட் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல சரியான பயங்கரமான டிராஃபிக்குங்க. சரிங்க நண்பர்களே, அப்படியே நம்ம தொப்பூரை வந்து travel அப்படியே பயணிக்கலாம். வாங்க, மளிகை செலவு வாங்கிட்டு கிளம்புவோம். வா, லெஃப்ட் வா. பாரு, வண்டி வருதா பார்த்துட்டு வா. வரலாம் வரலாம் வரலாம். வரலாம் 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 வரலாம். போலாம் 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 போ. லோடு ஏற்ற வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோடு இன்றைக்கி ஏற்ற முடியல. நான் அதிக வண்டிங்க வந்ததுனால லோடு ஏற்ற முடியல. இப்போ வந்து ஒரு பங்க்கில் வந்து பார்க் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வரலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ஹொஸ்பேட்டில் தான் இருக்கோம் நம்ம. சரி நண்பர்களே, இப்போ தண்ணி பிடிச்சிட்டு வந்து இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ரெஸ்ட் எடுப்போம். காலையில் ஒரு 6 மணி அந்த ரேஞ்சில் நம்ம எழுந்து கரெக்டாக பாயிண்ட்டுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். போகலாமா? இன்றைக்கி சமையலுக்கு வேறு வழி தெரியல, அதனால் வந்து லெமன் ரைஸ் செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காலையில் எழுந்திரிச்சி தண்ணி பிடிச்சிட்டு வந்து இதில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிச்சதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம். ரெடி ஆயிடுச்சுங்க சாப்பாடு. எவ்வளோ பெருசு ஹேர் வாங்கிட்டு இருக்குது, இது எத்தனை நட ஓடுன்னு தெரியல, பார்க்கலாம். ஸ்டெப்னியும் கொஞ்சம் அன்கண்டிஷனாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ. அங்கேயே பார்த்துருப்பீங்க ஹேர் வாங்கினது, அதை வச்சுட்டு ஓட்ட முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கழட்ட போகிறேன். பஞ்சர் கடையில் விட்டுருக்கேன். ஜாக்கி ஏற்றி நம்ம டம்மியில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து 2 டயர் எடுத்து லிப்டாக்ஸில் மாற்றணும்.
ஏன்னா இது தாங்காது, இவ்வளோ ஹேர் வாங்கிருச்சு. இதுக்கு மேலே அதை வச்சுட்டு ஓட்ட முடியாது. லெஃப்ட் ஆக்சல்லாம் அது ஒன்றும் டென்ஷன் ஏற்றாது. சரி, ஏற்றிடுவோமா? ஏற்றியாச்சு. இப்போ கழட்ட வேண்டியது தான் மிச்சம். டயர் மாற்றி முடிஞ்சுச்சு. இந்த ஏர் டயர் வந்து லிஃப்ட் ஆக்சல் போயிடுச்சு. சரி, ஜாக்கி இறக்கிட்டு பாத்திரம் கொஞ்சம் கழுவ வேண்டியது இருக்குது, கழுவிட்டு கிளம்புவோம். தெரியலையே. சோலாப்பூர் டோல்கேட் வந்தாச்சு. டயர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டயர் செக் பண்ணிவிட்டு டீயை குடிச்சிட்டு இப்போ தான் டியூட்டி மாற்றி விட்றேன். இவ்வளோ நேரம் நான் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கு இந்த கல்லுங்களே பெரிய தொல்லையாக இருக்குது. அப்படியே அரைக்க அரைக்க உள்ளே போயிடும். ஏதோ சத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, கடுக்கு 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 கடுக்குன்னு. ஏதோ கல் தான் மாட்டியிருக்கோம். இப்போ கொடுத்துட்டு தூங்கினோன்னா ஒரு 2-3 மணி நேரம் நல்ல ஒரு திருப்தியான தூக்கம் வரும். அப்படியே வீல் போல்ட்டை அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம அவஸ்தைப்பட்டிருக்கோம், அதனால தான். அதனால் இல்லை, முக்கியமாக எல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சுங்க நான் அந்த ரெஸ்ட்டில். வீடு கட்டுற வேலையாக இருந்ததுனால தான் நம்மளால் வர முடியல. ஏன்னா அங்கே நம்ம வந்துட்டோம்னா சரியான வேலை நடக்காது. இல்லை ஒரு காலையில் நேரம் தூக்கத்தில் தயவு செஞ்சு யாரும் ஓட்டாதீங்க. தூக்கம் வருதுன்னா கூட இருக்கவங்ககிட்ட மாற்றி கொடுக்குறது தான் நல்லது. மாற்றி கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு சேஃப்டியான இடம் பார்த்து நிப்பாட்டி தூங்குறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டியான ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய கல் எல்லாம் உள்ளே போயிடும்.
சரி நண்பர்களே, நான் தூங்கி எந்திரிச்சு விடியும் போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். குளிரில் மூஞ்சி கழுவுனதுமே அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கு, அப்படியே சில்லுன்னு. அப்பா, நம்ம பாக்கெட்லேருந்து விழுந்ததா? மறந்துட்டியா ஃபோன் எடுக்கும்போது? குட்டியா வாங்க மாப்பிள்ள, டீ குடிச்சிட்டு போயினே இருக்கலாம். சரியான நல்ல ஒரு குளிர் கிளைமேட்டு தாங்க. விடிஞ்சிருச்சுனா தான் பொழந்து கட்டுன்னு நினைக்கிறேன் மகாராஷ்டிராவில். பார்க்கலாம். எங்கே நம்ம டீ குடிக்க போனாலும் நம் கண் பார்வையிலேயே இருக்கணும் வண்டி. இல்லைன்னு வைங்களேன், கண்ணுக்கு முன்னாடி இருக்கும்போதே ஏதோ ஒன்று தூக்கிட்டு ஓடி போயிடுறாங்க, கையில் இருக்கும்போதே பறிச்சுட்டு ஓடிடுறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம எங்கேயாவது மரமாக நிப்பாட்டிட்டு வந்துட்டோம், அப்புறம் அவ்வளோதான். என்ன கையில் கிடைக்குதோ அப்படியே ஒரு கட்டப்பை எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துருவாங்க அப்புறம்.